எல்லா விநாயகர் சதுர்த்திக்கும் ஒரே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு வச்சு விநாயகருக்கே போர் அடிக்காமல் ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக அடுப்பு பக்கமே போகாமல் கடைசி நேரத்தில் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கெட்டி அவல், ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு பால் பவுடர், ஏழு போல் முந்திரி பருப்பு, அஞ்சு போல் பாதாம் பருப்பு, ரெண்டு ஏலக்காய், கால் கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக வெள்ளை சர்க்கரை சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி பவுலுக்கு மாற்றுருங்க. பொடியாக நறுக்கின முந்திரி பாதாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலரை சுடுதண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கூட இதை நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய மோதக அச்சில் நெய் தடவிட்டு எப்பயும் போல் கொழுக்கட்டை மாதிரி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட அச்சு இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் இதை பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட பிடிச்சு வைக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரே ஷாக் ஆகுற மாதிரி இந்த கொழுக்கட்டையை செஞ்சு வச்சு பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய்.